ியழ வகை மெய் பொருள் பேசியவா கூகா கூகாயன என் கிளை கூடிய மெய்ப்பொருள் பேசியவா யமன் வந்து என்னை கொண்டு போகும் பொழுது யமன் வந்து என் உடலை கொண்டு போக போகும் பொழுது என் உற்றார் உறவினர்களெல்லாம் என் கிளை கூடிய போக வகைமை பொருள் பேசியவா என் உடல் வேண்டுமானால் யமன் எடுத்து கொள்ளலாம் என் ஆன்மாவை தடுத்து ஆட்கொள்ள நீந்தா தேர் மீதுவா மீது வா எதுமீதும் வாக்கம்தா உன்னுடைய திருவடியை கண்ட தான் என்னுடைய உயிர் போக வேண்டும் யமன் வந்தாலும் சரி உடலை வேண்டுமானால் கொண்டு ஆன்மாவை நீ விடுவாயோ ஆன்மாவை என் கந்தா நல்லை குமரா குமராமயூர மந்திரமயூர சுந்தரமயூரத்தில் வந்த கந்தனே திருச்செங்கோட்டம் மலையில் வீட்டிருப்பவனே கந்தா கந்தா கதிர் வேளவனே எழில் வேளவனே நல்லை கந்தா உனக்கு தகுமா எனக்கு நீ கவி பாடவும் மதுரம் பாடவும் சித்திரம் பாடவும் பித்தாரம் என்னும் நான்கு கவி பாடவும் நீ அருளாயோ மெய்பொருள் பேசிய

உற்றார்கள் அழுதால் என்ன தொழுதால் என்ன யமன் என் உடலை கொண்டு போகட்டும் ஆனால் என் ஆன்மாவை அழிய விடுவாயோ கந்தாவுன் திருவடி தந்து என்னை உன்னுடன் கூட்டிச் செல்லாயோ என் கிளை கூடியல போகா வகைமை பொருள் வேசியவ நாகாஜ வேலவனாலு கவித்யாகா சுரலோக இந்த லோகத்தினுடைய சிகா மணியே மணி இருப்பவனே நல்லை கந்தா